Praise the Lord. இந்த கால வேளையிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். லூக்கா பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். லூக்கா பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து. கவலைப்படுகிறனாலே உங்களில் எவன் தன் சரீர அளவோட ஒரு முழத்தை கூட்டும். பிரியமானவர்களே, இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து, இயேசுவிடத்தில் வந்த ஜனங்களை பார்த்து அவர் சொல்கிறார், கவலைப்படாதிருங்கள். கவலைப்படுகிறனாலே எவன் தன் சரீர அளவு அளவோட ஒரு முழத்தை கூட்டுவான் என்று. இன்றைக்கு எல்லாருடைய வாழ்க்கையில் கவலை இருக்கிறது. வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாருடைய வாழ்க்கையிலும் கவலை காணப்படுகிறது. இந்த கவலை ஒருவரையும் விட்டு வைக்கவில்லை. சின்ன பிள்ளைகளுக்கும் கவலை, பெரியவர்களுக்கும் கவலை, நடுத்தரமானவர்களுக்கும் கவலை, வாலிபர்களுக்கும் கவலை, எல்லாரும் கவலை இருக்குது. பெற்றோருக்கு பிள்ளையுடைய படிப்புக்காக இவ்வளோ தேவைப்படுகிறது என்று கவலை, பிள்ளையுடைய எதிர்காலம், திருமண காரியம், அந்த காதுக்காக என்ன செய்வதுன்னு சொல்லக்கூடியதான கவலை, பிள்ளைகளுக்கு படிப்பில் ஐயோ அதிகமான மதிப்பெண் பெற முடியவில்லையே என்கிறதான கவலை, வாலிபர்களுக்கு ஐயோ படித்து விட்டேன், என்னை படிப்பு தந்த வேலை இல்லை என்று சொல்லக்கூடியதான கவலை, வயதானவர்களுக்கு ஐயோ வயது முதர் முதிர்ந்து முதிர்ந்து விட்டது, இனி என்னுடைய பிள்ளைகளுக்கு பாரமாக இருக்கக்கூடாது, எனக்கு வியாதிகள் வந்துவிடக்கூடாது என்று சொல்லக்கூடியதான கவலை. இப்படி எல்லாருக்கும் எல்லாருக்கும் கவலை இருக்கிறது. ஆனால் அந்த கவலையை நாம் சுமந்து கொண்டிருக்கக்கூடாது. பேதுரு சொல்கிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்களுடைய கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்பதாக. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் கவலை இருக்குது. சிலருக்கு நியாயமான கவலை, சிலருக்கு நியாயமில்லாத கவலை, தேவையில்லாத கவலை. தேவையில்லாத கவலை குறித்து நாம் இந்த அதிகாரத்திலலாம் வாசிக்கும்போது, ஐஸ்வர்யவன் ஒருவனுக்கு நிலம் நன்றாக விளைந்தது, அதை சேர்த்து வைக்க இடமில்லைன்னு சொல்லி அவன் கவலைப்பட்டான். கவலைப்பட்டு ஒரு ஒரு முடிவுக்கு வந்து விட்டான். களஞ்சியத்தை இடித்து பெரிதாய் கட்டி அதை சேர்த்து வைப்பேன் என்று சொல்லி சொன்னான். அது அவனுடைய கவலை, அவன் தேவையில்லாத கவலை. அந்த கவலை பற்றி நம்ம இப்போ ஆழமாக போக வேண்டாம். ஆனால் ரெண்டு ராஜாக்கள் நான்கு அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தில் நான் வாசிக்கும்போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எலிசா தீர்க்கதரிசி இடத்துல ஒரு மனிதன் முதல் தர முதல் அந்த அறுப்பில் முதற் பலனான அப்பங்களை இருபது அப்பங்களை கொண்டு வந்தார் என்பதாக. ஆனால் எலிசா தீர்க்கதரிசியில் நூறு பேர் இருக்கிறார்கள். வேலைக்காரன் சொல்கிறான், இந்த நூறு பேருக்கு இந்த இருபது அப்பங்களை எப்படி பரிமாறுவது, போதாக்குறையாக இருக்குமே அப்படின்னு. எலிசா சொல்கிறார், இல்லை இல்லை, நீ அவர்களுக்கு பரிமாறு, மீதி இருக்கும் என்று சொன்னார். அதே போல் அதை பரிமாறின போது மீதி இருந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கி அநேகருடைய வாழ்க்கையில் எனக்கு வர கொஞ்சம் வருமானம் இருக்குது, தேவை அதிகமாக இருக்குது. இந்த கொஞ்சம் வருமானத்தில் வீட்டு வாடகை கொடுக்க வேண்டும், பிள்ளையுடைய படிப்பு காரியங்களை பார்க்க வேண்டும், பெற்றோருடைய மருத்துவ செலவு பார்க்க வேண்டும், இன்னும் சில விசேஷங்களுக்கு போக வேண்டும், சேமிப்பு தேவை, எவ்வளோ தேவை இருக்குது, கடன் இருக்குது, சீட்டு கட்ட வேண்டும், அல்லது ஏதோ ஃபைனான்ஸில் கட்டணும், பல தேவைகள் இருக்குது. இதை வைத்து நான் எப்படி நிர்வாகம் பண்ணுவது என்று சொல்லக்கூடியதான கவலை. ஆனால் நம்முடைய கவலைகளை கர்த்தர் மேல் வைத்து விடும்போது அவர் நம்முடைய கவலைகளை மாற்றி விடுகிற தேவன். ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு நமக்கு தெரியும். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். இப்போ நம்ம கவலையெல்லாம் சில கவலைகள் நியாயமான கவலைகள் தான். இந்த நியாயமான கவலைகளை நான் கர்த்தர் மேல் வைத்து விடும்போது இந்த கவலைகளை அவர் மாற்றி விடுகிற தேவனாய் இருக்கிறார். எப்படி கவலைகளை வைப்பது? பிலிப்பியர் நான்கு ஆறு ஏழில் வாசிக்கும்போது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களுடைய இருதயத்தையும் உங்களுடைய சிந்தையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும் என்று பவுல் எழுதுகிறார். இப்போ நம்ம கவலை எல்லாம் ஆண்டவர் மேல் வைத்து விட வேண்டும், எல்லா கவலையும் வைத்து விட வேண்டும். நியாயாதிபதிகள் பதினொன்றில் வாசிக்கும்போது யெப்தா மிஸ்பாவிலே தன்னுடைய காரியங்கள் எல்லாம் சொன்னான் என்று வாசிக்கிறோம். ஒரு காரியத்தையும் மறைத்து வைக்கவில்லை, எல்லா காரியத்தையும் மிஸ்பாவிலே யெப்தா சொன்னான். சொன்னபோது அந்த காரியங்களை மிஸ்பா தேவனுடைய சமூகம், அது தேவோட தேவனுடைய சமூகத்தில் யெப்தா தன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் சொன்னான். ஒரு காரியத்தை விட்டு வைக்கவில்லை. தன்னுடைய கவலை எல்லாவற்றையும் சொன்னான். தன்னுடைய எதிர்பார்ப்பெல்லாம் ஆண்டவரத்தில் சொன்னான். அங்கே ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணான். தேவனுடைய ஜெபத்தை கேட்டார். அவருடைய காரியங்களை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார், அவனுக்கு வெற்றியை கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். இதே போல் நம்முடைய கவலைகள் எல்லாம் ஜெபத்தோட கூடிய வேண்டலினால தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது நம்முடைய உள்ளத்தை தேவ அன்பினால தேவ சமாதானத்தினாலே ஆண்டவர் நிறைக்க வல்லவராய் காணப்படுகிறார். நமக்கு இருக்கிற கொஞ்சம் வருமானங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து வர்த்திக்க பண்ண அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அந்த அந்த இருபது அப்பங்களையும் நூறு பேருக்கு கொடுத்து மீதி எடுக்க பண்ணது போல உங்களுடைய கொஞ்சம் வருமானத்தை செலவு பண்ணி மீதி எடுக்கக்கூடிய அளவில் ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் தருவார். என் கவலைகள் ஆண்டவர் மேலே வைத்து விடும்போது உங்களுடைய தேவைக்கு அதிகமான வருமானங்களை தேவன் தருவார். நீங்கள் ஒரே நபராக வேலை செய்கிறீங்க, கொஞ்சமாக வருமானம் வருகிறது, அந்த கொஞ்சம் வருமானத்தை தேவன் ஆசீர்வதிப்பார். அதிக சம்பளம் கிடைக்கக்கூடிய அளவில், அதிகமான வருமானம் கிடைக்கக்கூடிய அளவில் ஆண்டவர் ஒரு உயர்வை உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக தருவார். இன்றைக்கு இருக்கிற சிறுமை, இன்றைக்கு இருக்கிறதான ஏழ்மை, இன்றைக்கு இருக்கிறதான தரித்திரம் முற்றிலுமாய் மாறி போகும். நாம் ஆண்டவரத்தில் நம்முடைய காரியங்களை சொல்லும்போது, சொல்லாமல் இருந்தால் அவருக்கு தெரியாதா? தெரியும். தெரிந்தாலும் நம்முடைய வாயினாலே நம்முடைய தேவைகளை அவரிடத்தில் சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய கவலைகளை அவர் மேல் வைத்து விடும்போது அவர் நம்மை ஆதரிக்கிற தேவனாக, நம்ம உதவி செய்கிற தேவனாக, நம்ம நன்மை செய்கிற தேவனாக காணப்படுகிறார். இன்னொரு கவலை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம்.
சோதோம் கொமோரா அழிக்கப்படும் போது தன்னுடைய சகோதரனாகிய சகோதரனுடைய மகன் லோத்து சோதோமில் இருந்தபடினாலே லோத்துக்காக அல்லது சோதோம் கொமோராவில் லோத்து இருக்கிறான் என்று சொல்லி ஆபிரகாமுடைய மனம் துக்கப்பட்டது, கவலைப்பட்டது. ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணினார், விண்ணப்பம் பண்ணினார். ஆண்டவரே, லோத்து அங்கே இருக்கிறானே, ஐம்பது நீதிமான்கள் இருந்து அழிப்பீரா, நாற்பத்தைந்து இருந்து அழிப்பீரா, நாற்பது இருந்து அழிப்பீரா என்று சொல்லி அந்த சோதோமுக்காக லோத்து ஆபிரகாம் ஜெபம் பண்ணினார், விண்ணப்பம் பண்ணினார். விண்ணப்பம் பண்ண போது ஆண்டவர் லோத்தையும் அவருடைய மனைவி பிள்ளைகளையும் சோதோம் கொமோரா விட்டு வெளியே கொண்டு வந்து விட்டு தான் அந்த சோதோம் கொமோரா அழிக்கப்பட்டது. பிரியமானவர்களே, இது நம்முடைய வாழ்க்கையில் தேவையான கவலை. நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய உறவுகள் இன்னும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாமல் அழிவின் பாதையில் போய் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒன்று பேதுருவில் வா ரெண்டு பேதுருவில் வாசிக்கும் போது இந்த பூமி அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவபத்திர தேவபக்தி இல்லாதவர்கள் அழிக்கப்படும் வரைக்கும் அது காக்கப்படுகிற என்பதாக ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ரெண்டு பேதுரு மூன்று ஏழில். அப்போ இந்த உலகம் அழிவுக்கு நேராக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை இயேசு சீக்கிரம் வருவார். அப்போது நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய உறவுகள், நம்முடைய இனத்தார், நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய அயலகத்தார் ரட்சிக்கப்படவில்லை. அவளுக்காக ஆபிரகாமை போல தேவ சமூகத்தில் நான் ஜெபிக்க வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. நான் தேவ ஆபிரகாமை போல ஆண்டோட சமூகத்தில் அழுது புலம்பி விண்ணப்பம் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படி நம்முடைய கவலைகளை, ஆத்ம பாரம் உள்ள அந்த கவலைகளை ஆண்டவர் தெரியப்படுத்த வேண்டும். நம்முடைய எதிர்பார்ப்புகளை ஆண்டவர் தெரியப்படுத்த வேண்டும். ஆண்டவரே, அவன் என் நன்மை செய்தானே, என்னை உதவி செய்தானே, அவன் நரகத்துக்கு போகக்கூடாதே, பரலோகராஜ்யத்தில் வர வேண்டுமே என்று சொல்லி நம்முடைய சகோதரர்களுக்காக, நமக்கு அறிமுகமானவர்களுக்காக, அழியும் ஆத்துமாக்களுக்காக நான் கவலைப்பட்டு ஆண்டோட சமூகத்தில் கவலைகளை சொல்ல வேண்டும். கவலை நல்லது தான், இந்த கவலைகள் ஆண்டோடத்தில் சொல்ல வேண்டும். கவலை நான் சுமந்து கொண்டிருந்தால் வியாதி வந்துவிடும். கவலை நான் சுமந்து கொண்டிருப்போம்னா நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனை வந்துவிடும். அம்னோன் என்று சொல்லக்கூடிய மனுஷன் கவலைப்பட்டு கவலைப்பட்டு வியாதி உள்ளவனாய் மாறினான் என்று ரெண்டு சாமுவேல் பதிமூன்று அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அப்போ வியா அந்த கவலை நான் சுமப்ப சுமக்கக்கூடாது. கவலை ஆண்டவர் மேல் வைத்து விட வேண்டும். அப்படி ஆண்டவர் மேல் நம்முடைய கவலைகளை வைத்து விடும்போது அவர் நம்மை ஆதரிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஆண்டோட சமூகம் ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இந்த காலை வேளையில் அப்பா நம்முடைய திரு சமூகத்தில் நாங்கள் ஆண்டவரை விண்ணப்பம் பண்ணுகிறோம். கர்த்தாவே, கவலைப்படுகிறனால எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான் என்று சொல்லப்படுகிறப்பா. கவலைப்பட்டு நாங்கள் ஆண்டவர் சரீர அளவில் ஒரு முழத்தை கூட்ட முடியாது. எங்களுடைய கவலைகளை உண்மையில் வைத்து விடக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தர வேணும் என்று ஜெபிக்கிறப்பா. அந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற நம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஒரு பேரின்பம் பேரானந்தம் உண்டாக ஆண்டவர் கவலைகளை உண்மையில் வைத்து ஒரு இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இரக்கம் செய்யணும் என்று ஜெபிக்கிறோம். திருநாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசு மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பாராக.